வணக்கம். நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையில் 5 சாமி ஒன்றா அம்பு போடுற நிகழ்வை பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ வந்திருக்கோம். மற்ற எல்லா ஊர்களையும் ஒரு சாமியை 2 சாமி தான் வந்து அம்பு போடும். 5 சாமி ஒன்றா அம்பு போடுற நிகழ்வை நீங்கள் வந்து தேவகோட்டையில் மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த நிகழ்வை நாம் இந்த ஆண்டு தேவகோட்டையில் இருந்து பார்க்கும் பாக்கியம் கிடைச்சிது. அதனால் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ போகிற வழியிலேயே
ராமர் வந்துட்டுருக்காரு. அவரை நம்ம வந்து முதல்ல பார்த்தாச்சு.
தேவகோட்டையில எந்த 5 சுவாமி வந்து அம்பு போடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டை நகர சிவன் கோயிலை சேர்ந்த சுவாமி, ரங்கநாத பெருமாள் சேர்ந்த பெருமாள் சுவாமி, அதுக்கப்புறம் ராமர் கோவிலை சேர்ந்த சுவாமி, அதுக்கப்புறமா கிருஷ்ணன் கோவில் சுவாமி, செல்லப்ப செட்டியார் கோவில் சுவாமி, 5 சுவாமியும் வந்து அம்பு போடுவாங்க. அந்த 5 சுவாமியும் வந்து நிற்கிறதுக்காக தனித்தனியா வந்து அவங்களுக்காக ஒரு கொட்டகை அமைக்கப்பட்டிருக்கிறதையும் அதற்கு நடுவுல வாழை மரம் கட்டப்பட்டிருப்பதையும் உங்களால பார்க்க முடியும். வாழை மரம் எதற்காக கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையை பொறுத்த வரைக்கும் ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர் வந்து அந்த வாழை மரத்துல வந்து அம்பு சாமி போட்டதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல வெள்ளி கிழுக்கி அப்படின்னு வச்சிருப்பாங்க. அல்லது அவங்க பூர்வீகமா என்ன அம்பு வச்சிருக்காங்களோ அந்த அம்பை கொண்டு வந்து அந்த வாழை மரத்துல குத்துறது ஒரு மரபு. இப்ப நம்மளுக்கு 5 சாமி எங்க அம்பு போட போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவன் கோவிலுக்கு எதிர்கரையில, அதாவது ஊர்னிக்கு எதிர்கரையில அம்பு போடுது. நம்ம சிவன் கோவில் கோபுரத்தை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இப்ப மக்கள் எல்லாருமே சுவாமிகள்லாம் வர்றதுக்காக வெயிட் பண்றாங்க. எல்லாருமே அவங்கவுங்க எந்தையாவது ஒரு சாமி அம்பு போடுற இடத்துக்கு நேரம் இருந்துதான் எல்லா அம்பு போடுறதையும் முடிஞ்ச வரைக்கும் பார்க்க முயற்சி செய்வாங்க. அவங்க பக்கத்துல இருக்க சாமியை அம்பு போடுறதை வந்து எடுக்கிறதுக்கும் நிறைய பேர் முயற்சி செய்வாங்க. அந்த அம்பு தங்களுடைய கையில கிடைச்சா அதை வீட்டுல கொண்டு போய் வச்சு வழிபடும் போது எல்லா செல்வங்களும் பெருகி வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்காக அந்த அம்பை எடுக்கிறதுக்கு பல மக்கள் வந்து போட்டி போடுவாங்க. ஆனா வந்து நம்மளுடைய காவலர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, போட்டி போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிபடிக்கிட்டாதீங்க, யாருக்கு கிடைக்கணும்னு இருக்கோ இறைவன் வந்து அவங்களுக்கு தன்னால கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா மக்கள் வந்து அதை கேட்க மாட்டாங்க. நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துல மக்கள் அப்படி நடக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஏன்னா இதை நான் வந்து எதுக்காக இங்க சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நமக்கு என்ன கிடைக்கணும்னு இறைவன் நினைவு இருக்கிறாரோ அது கண்டிப்பா நடைபெறும். நாம இந்த மாதிரி போட்டி பண்ணி அங்க வந்து ஒரு பாட்டிக்கு லேசா அடிபட்டுருச்சுன்னு அந்த காவலர்கள் சொல்றதை நம்மளால கேட்க முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி அக்கம் பக்கம் வேடிக்கை பார்க்குற பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு வந்து இடையூறு ஏற்படக்கூடிய ஒரு தொல்லையை வந்து ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக நான் அப்படி சொல்றேன். இப்ப சாமி வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து சிவபெருமான் முதல்ல வரணும். அதனால சிவன் கோயிலுக்கு வெளியே அவர் வந்தாச்சு. மற்ற எல்லா சாமியுமே அந்த முக்கில் வந்து நிக்கிறாங்க. சிவன் வந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற சுவாமிகள் எல்லாருமே வர முடியும். அந்தந்த சுவாமிகளை சேர்ந்த அந்த ட்ரஸ்டிகள் வந்து எவ்வாறு அந்த சுவாமிகளுக்கு ஏற்பாடு பண்ணி கூட்டிட்டு வராங்களோ அந்தபடி வரும். இப்ப ரங்கநாத பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பேண்டு வாத்தியம், குதிரை எல்லாமே முழங்க வந்துட்டு இருக்காங்க. அந்த நாட்டிய குதிரைகள் வந்து நாட்டியம் ஆடுறதையும் நீங்க இப்ப பார்க்க முடியும். எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அந்த அம்பு போடுறதை பார்க்கறதுக்காக காத்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஊர்ணியோட 3 பக்கமுமே வந்து பெரும்பாலும் மக்கள் இருக்காங்க. இப்போ வந்து முதல்ல சிவபெருமான் வந்தாச்சு கொட்டகைக்கு. அடுத்தடுத்து எல்லா சாமியுமே தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க. நம்ம அதை தான் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். சிவபெருமான் அவங்களுடைய இடத்துல இருந்து ஒரு தடவை சுத்தி வந்தாச்சு. அடுத்து பெருமாள், செல்லப்ப செட்டியார் கோவில் சாமி எல்லாமே அடுத்தடுத்து வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. நம்ம பெருமாள் சந்நிதிக்கு நேரம் தான் நிற்கிறோம். அதாவது பெருமாள் வந்து அம்பு போடுற இடத்துக்கு நேரம் தான் நிற்கிறோம். அதனால அவங்க குதிரையோடு அங்கே இங்கே வர நிகழ்ச்சியை நம்ம பக்கத்துல பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம ஓரளவுக்கு நடுவுல நின்னோம்னா எல்லாத்தையும் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரே நேரத்துல 5 நிமிஷத்துக்குள்ள அம்பு போட்டுரும் சாமி. இதான் வந்து பெருமாள் சுவாமி, அதை நம்ம பார்த்தாச்சு. இதுதான் வந்து வில்லு அம்பும் பெருமாள் போடுறதுக்காக. பெருமாள் போடுறதாக ஒரு ஐதீகம். அந்த ஐயர் மேலே ரெடியா தலப்பா கட்டி நிற்கிறாங்க இல்லையா, அவங்க தான் போடுவாங்க. இவங்களுடைய அம்பெல்லாம் வந்து ஒரு சாதாரண அம்பு மாதிரி இருக்கு. கிருஷ்ணன் கோயில் அம்பு பார்த்தீங்கன்னா இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், சாமி வரும்போது அவங்க வந்து வித்தியாசமா அம்பு, கதை, வில் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப ராமர் வந்தாச்சு. ராமரும் வந்து அம்பு போட ரெடியா நிக்கிறாங்க. ராமருக்கு போட வேண்டிய ஐயரும் தலப்பா கட்டி மேலே நிக்கிறாங்க. இப்ப கிருஷ்ணர் வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்க, அந்த அம்பு வந்து வித்தியாசமா அவங்க பண்ணியிருக்காங்க. எல்லா சாமியும் அம்பு போடுறத உங்களுக்கு அம்பு இங்க பக்கத்துல நம்ம பக்கத்துல ஒண்ணு வந்தது பாத்தீங்களா? இப்படிதான் 5 நிமிஷத்துக்குள்ள 5 சாமியும் ஒன்னாவே அம்பு போட்டுரும். எல்லா மக்களும் அந்த அம்பை எடுக்கிறதுக்காக ஓடுறதையும் நம்மளால பார்க்க முடியுது. காவலர்கள் எவ்வளவு கட்டுப்படுத்தினாலுமே அந்த பிள்ளைகள் எல்லாம் அதை வாங்கணும் அப்படின்னு நினைச்சு போறாங்க. ஆனா நான் பார்த்தேன், எனக்கு அருகில ஒரு ஆட்சி போனாங்க, அவங்க கையில அம்பு இருந்தது. எப்படி கிடைச்சது இவ்வளவு கூட்டத்துல அப்படின்னு கேட்டேன். தானாவே வந்து மடியில விழுந்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அது எவ்வளவு உண்மை, நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா இறைவன் நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதை நான் வந்து உணர்ந்தேன். இப்ப எல்லா சாமிக்கும் வந்து தீபம் காட்டுறாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம பெருமாளுக்கு நேரம் இருக்கும், அதனால பெருமாள் பக்கத்துல தெரியுது. மற்ற சாமியெல்லாம் நம்ம தூரத்துல இருந்து பார்க்குறோம். ராமரும் பெருமாளும் நமக்கு பக்கத்துல இருந்து தீபம் தெரியுது.
அதை பார்த்து வணங்கியாச்சு. இந்த சுவாமி அஞ்சையும் இன்னைக்கு பார்த்து வணங்குற எல்லாருக்கும் எல்லா அருளும் கிடைக்கணும்னு நாங்களும் அந்த சுவாமியை உங்க எல்லா சார்பாகவும் வேண்டிக்கிறோம். இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சாமி எல்லாமே அங்கிருந்து புறப்பட்டு அந்த சிவன் கோயிலோடைய முக்குல போய் நின்று சொல்லிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. 5 சாமியும் 5 பக்கம் நின்று அவங்க வந்து தீபம் காட்டுவாங்க. காட்டி அவங்க கிளம்புறத நம்மளால பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து இங்கே சாமி கிளம்ப முன்னாடி அர்ச்சனை பண்ணிக்கிறவங்களாம் பண்றாங்க, விபூதி வாங்குறவங்க வாங்குறாங்க. இப்போ சாமி கிளம்பிருச்சு சொல்லிக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து அந்த முக்குக்கு நம்மளும் போய் அந்த சாமியெல்லாம் சொல்லிக்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு ஒரு சாமியா அந்த முக்குக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிகழ்வை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பெருமாள் சாமியோட 2 குதிரையும் ஒன்னா சேர்ந்து ஆடுற நிகழ்வு நம்மளுக்கு கிடைச்சது. சரி, அதையும் நம்ம வீடியோ எடுப்போமேன்னு சொல்லி எடுத்தாச்சு. அந்த நிகழ்வையும் நீங்க இப்ப பார்க்கலாம். வான வேடிக்கையோடையும் ஒரு சாமி வந்திருக்கு, அதையும் நம்ம இப்ப பார்த்தோம். எல்லா சாமியுமே 3 திசையிலையும் நிக்கிறத நம்ம இப்ப பார்க்க முடியுது.
இப்போ எல்லா சாமிக்குமே தீபமாக தான் நம்ம இப்போ பார்க்கலாம். தீபமானதும் எல்லா சாமியும் அந்தந்த திசையில் அவங்கவுங்க கோயிலுக்கு போகிறதையும் நாம் இப்போ பார்க்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.